அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு அலகு ஒன்று எண்களில் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் கணக்கில் ஒன்று முதல் நான்கு வரையான கணக்குகளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முழுமைப்படுத்துதல் உச்ச உத்தேச மதிப்பு. ஏற்கனவே பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று முதல் அனைத்து பாட ஒன்று முழுமைக்கான விடைகளை வீடியோவாக போட்டிருக்கோம். அதை லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், போய் பார்த்துக்குங்க. இது இல்லாமல் அந்த பயிற்சியில் உள்ள இவற்றை முகில கணக்குகளுக்கும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், அதையும் போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று புள்ளி நாலில் கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கணக்கு எண்ணூற்றி நாற்பத்தி மூணின் அருகிலுள்ள நூறின் மதிப்பு, அடுத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறின் அருகிலுள்ள ஆயிரத்தின் மதிப்பு, அடுத்து எட் எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலின் அருகிலுள்ள பத்தாயிரத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. அருகிலுள்ள பத்தாயிரத்தின் மதிப்புனா முழுமைப்படுத்துக, ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த முழுமைப்படுத்துக, அது எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இப்போ முதல் கணக்கு எட்நூற்றி நாற்பத்தி மூணு அருகிலுள்ள நூறின் மதிப்புன்னு கேட்குறாங்க. நம்ம நூறுக்கு முழுமைப்படுத்த போகிறோம். அப்போ என்ன பண்ண போகிறோம்னா எட்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு எழுதி ஒன்று பத்து நூறாவது ஸ்தானத்தை அண்டர்லைன் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அடுத்து நூறாவது ஸ்தானத்துக்கு அடுத்ததாக வலதுபுறமாக உள்ள அந்த எண் வந்து ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும் ஐந்தை விட சிறியது. சிறியதாக இருந்தால் என்ன பண்ண போகிறோம், நம்ம எட்டை அப்படியே போடணும். இதே பெரியதாகவோ சமமாகவோ இருந்தால் எட்டுடன் ஒன்றை கூட்டுவோம் நம்ம. அப்போ இதுக்கு விட என்ன வரும் பாருங்க, எட்டு, இது எட்டு அப்படியே போட்டாச்சு. அடுத்து வலதுபுறமாக இருக்க இரண்டு எண்களையும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு மாற்ற போகிறோம். அப்போ முதல் கணக்குக்கு விட என்ன வருது, எட்நூறு. அடுத்த இரண்டாவது கணக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறை ஆயிரத்துக்கு முழுமைப்படுத்துறது. அப்போ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு எழுதணும். இதன் அருகிலுள்ள ஆயிரத்தின் மதிப்புனா ஒன்று பத்து நூறு. இங்கே ஆயிரம்ங்கிற எண்ணே இல்லை, அப்போ நம்ம இங்கே ஜீரோ இருக்கிறதா வச்சுக்குவோம். இப்போ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு அருகில் வந்து ஆயிரமே கிடையாது, அப்போ ஜீரோன்னு வச்சுக்கிறோம். ஜீரோ அண்டர்லைன் பண்ணிட்டோம். ஜீரோவுக்கு வலதுபுறமாக இருக்கிற ஏழு ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். அப்போ ஐந்தை விட பெரியது அப்படின்னா ஜீரோவுடன் எதை கூட்ட போகிறோம், ஒன்றை கூட்ட போகிறோம். அப்போ என்ன வரும், ஒன்று. அப்போ இங்கே விட எப்படி எழுத போகிறோம் பாருங்கள், ஜீரோங்கிற இடத்துல ஒன்று, ஏன்னா ஜீரோ கூட ஒன்றை கூட்டிட்டோம். இப்போ வலதுபுறமாக இருக்கிற அந்த மூன்று ஸ்தானங்களையும் நம்ம என்ன மாற்ற போகிறோம், பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். இப்போ விடை இந்த இடத்துல ஆயிரம். ஒன்றாம் கணக்கில் மூன்றாவது கணக்கு, கோடிட்ட இடத்துல மூன்றாவது கணக்கு எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பத்தாயிரத்துக்கு. அப்போ எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரமாக ஸ்தானத்தை அடிக்கோடிட்டு அதுக்கு வலதுபுறமாக இருக்கிற ஐந்தை எடுத்து எழுத போகிறோம். இது ரெண்டும் சமமாக பெருசாக சிறுசான்னு பார்க்க போகிறோம். சமமாக இருந்தாலும் என்ன பண்ண போகிறோம், எட்டு கூட ஒன்றை கூட்டி ஒன்பதுன்னு போட போகிறோம்.
அப்போ விடை என்ன வரும்னு சொல்லுங்கள். எட்டுங்கிற இடத்துல ஒன்றை கூட்டி ஒன்பது போட போகிறோம். மீதி வலதுபுறமாக இருக்க அனைத்து இலக்கங்களையும் என்ன மாற்ற போகிறோம்? பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். அப்போ நமக்கு என்ன வருது? தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை. அடுத்தா சரியா தவறால மூன்று கணக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் கணக்கு எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பத்துக்கு முழுமைப்படுத்தணும், இது வருதான்னு பார்க்க போகிறோம். இரண்டாவது கணக்கு நூற்றி முப்பத்தி ஒன்பதை நூறுக்கு முழுமை நூறுக்கு முழுமைப்படுத்தினா நூறு வருதான்னு பார்க்க போகிறோம். அடுத்து இந்த நம்பரை ஒரு லட்சத்துக்கு முழுமைப்படுத்தணும்னா இந்த ஆன்சர் வருதான்னு மூணு செக் பண்ண போகிறோம். அடுத்த சரியா தவறால முதல் கணக்கு பாருங்க. எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பத்துக்கு முழுமைப்படுத்தி அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூறு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது சரியான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு பத்துக்கு முழுமைப்படுத்துகிறோம். பத்தாவது ஸ்தானத்தை அண்டர்லைன் பண்ணிட்டு அதுக்கு வலதுபுறமாக இருக்கிற ஏழு, இந்த இடத்துல ஆறு வராது, அந்த வலதுபுறமாக இருக்கிற ஏழு வந்து ஐந்தை விட பெரியதா ஐந்தை விட சிறியதான்னு பார்க்க போகிறோம். ஏழு வந்து ஐந்தை விட பெரியதாக இருக்கிறனால நம்ம இந்த அண்டர்லைன் பண்ண இந்த பத்தாவது ஸ்தானத்து கூட ஒன்றை கூட்ட போகிறோம். இந்த ஏழு அஞ்சு விட பெரியதா இருக்கிறனால இது கூட ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு வரும். அப்போ எட்டு அஞ்சு அப்படி எழுதிக்கிறோம். ஆறை ஏழாக மாற்றுறோம், இதை பூஜ்ஜியமாக மாற்றினா இதுதான் வந்து விடை வரும். ஆனால் இப்படி கொடுத்துருக்கனால இது வந்து தவறான விடை. அடுத்ததாக இது ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்போதை நூறுக்கு முழுமைப்படுத்துகிறோம். நூறுக்கு முழுமைப்படுத்தினா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை நூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான்னு செக் பண்ணுவோம். நூற்றி முப்பத்தி ஒம்பது எழுதியாச்சு, நூறாவது ஸ்தானத்தை அண்டர்லைன் பண்ணியாச்சு. அதுக்கு வலதுபுறமாக இருக்கிற மூணு எடுத்து எழுதுகிறோம். அது வந்து ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்குறோம், சிறியது. அப்போ இது ஐந்தை விட சிறியதாக இருக்கிறனால ஒன்றை அப்படியே போட போகிறோம், ஒன்றை அப்படியே எழுத போகிறோம். அப்போ என்ன வரும் பாருங்கள், ஆன்சர் என்ன வரும்? ஒன்று அப்படியே போட்டுக்க போகிறோம். வலதுபுறமாக இருக்க இரண்டு எண்களையும் அப்படியே எழுத போகிறோம். அப்போ நூறுங்கிறது தான் சரி. அப்போ இது வந்து சரியான விடை. அடுத்த மூன்றாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கோடி எழுபது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒரு லட்சத்துக்கு முழுமைப்படுத்தினால் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம முழுமைப்படுத்த போகிறோம். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம். இப்போ பூஜ்ஜியத்துக்கு வட்டம் போட்டாச்சு. இப்போ அண்டர்லைன் பண்ணியாச்சு. பூஜ்ஜியத்துக்கு வலதுபுறமாக இருக்கிற ஐந்தானது ஐந்துக்கு சமமாக இருக்கிறதுனால ஜீரோவுடன் ஒன்றை கூட்டி ஒன்றுன்னு போட போகிறோம். அப்போ ஆன்சர் என்ன வரும்னு பாருங்க, ஒன்று ஏழு ஒன்று. அடுத்து வலதுபுறமாக இருக்கிற எல்லாத்தையும் ஜீரோவாக்க போகிறோம். அப்போது இங்கே நமக்கு ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் வருது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு லட்சத்து சாரி ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் கொடுத்து வருது நமக்கு. ஆனால் இங்கே ஒரு கோடியே எழுபது லட்சம் போட்டிருக்காங்க. எழுபத்தி ஒரு லட்சம் தான் வரணும். அப்போ இது வந்து தவறு. முதல் கேள்வி, இரண்டாவது முதல் கேள்வி தவறு, இரண்டாவது கேள்வி சரி, மூன்றாவது கேள்வி தவறு. ஒன்று ரெண்டு மூணு.
அடுத்ததாக மூன்றாவது கேள்வி வந்து நான் முதல் கேள்வி நான்காயிரத்தி அறுபத்தி ஐந்தை நூறுக்கு முழுமைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இப்போ நாலாயிரத்தி அறுபத்தி அஞ்சுன்னு போட போகிறோம். நூறுக்கு முழுமைப்படுத்துறதுனால ஒன்று பத்து நூறு, நூறை வந்து அண்டர்லைன் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? நூறுக்கு அடுத்து வந்து நூறாவது ஸ்தானத்துக்கு வலதுபுறமாக இருக்கிற ஆறு எடுக்க போகிறோம். இது வந்து ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். பெரியது. அப்போ பூஜ்ஜியத்துடன் ஒன்றை கூட்டி ஒன்றுன்னு போட போகிறோம். இந்த எந்த நம்பர் அண்டர்லைன் பண்ணமோ அது கூட ஒன்றை கூட்டி போட போகிறோம். அப்போ ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நாலு அப்படியே போட்டுக்குவோம். அதாவது அண்டர்லைன் பண்ணதுக்கு இடதுபுறமாக இருக்க எல்லா எண்களையும் அப்படியே போட்டுக்கணும். அண்டர்லைன் பண்ணதை மாற்றணும். வலதுபுறம் போகிற பூஜ்ஜியம் போடணும். ஜீரோ என்னென்னு போட போகிறோம், ஒன்றுன்னு போட போகிறோம். இதை ரெண்டையும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அப்படின்னு போட போகிறோம். அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கணக்கு என்னன்னு பாருங்கள். நாற்பத்தி நாலாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து நாற்பத்தி நாலாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து இதை வந்து எதுக்கு மாற்ற சொல்கிறாங்க? ஆயிரத்துக்கு. அப்போ இதை திருப்பி எழுதுங்க. நாற்பத்தி நாலாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ஆயிரங்கிறதுனால ஒன்று பத்து நூறு ஆயிரம் ஸ்தானத்தை அண்டர்லைன் பண்ணுறோம். இதுக்கு வலதுபுறமாக இருக்கிற அஞ்சு எடுத்து இங்கே எழுத போகிறோம். இது ஐந்தை விட பெரியதா சரிதான்னு பார்க்க போகிறோம். இந்த ஐந்துங்கிறது எல்லா கணக்குகளுக்கும் வரக்கூடிய ஐந்து. இந்த ஐந்து இங்கே எடுத்து போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டு சமமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒன்றை கூட்டணும். பெருசாக இருந்தாலும் ஒன்றை கூட்டணும், சமமாக இருந்தாலும் ஒன்றை கூட்டணும். எது கூட ஒன்றை கூட்டணும்? அண்டர்லைன் பண்ண அந்த நம்பர் கூட. நாலு கூட்டல் ஒன்று, அப்போ அஞ்சுன்னு போட போகிறோம். இப்போ ஆன்சர் எப்படி எழுதுறது நமக்கு தெரியும். அண்டர்லைன் பண்ணதுக்கு இடதுபுறமாக இருக்கிறத அப்படியே எழுதிக்க போகிறோம். இந்த அண்டர்லைன் பண்ணதை இங்கே என்ன வருதோ அதை அப்படியே எழுத போகிறோம். வலதுபுறமாக இருக்கிறது அனைத்தையும் பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். அப்போ நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக மூன்றாவது கணக்கில் மூன்றாவது கணக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பத்தாயிரத்துக்கு முழுமைப்படுத்த போகிறோம். அப்போ இது அப்படியே எழுத போகிறோம். எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று பத்தாயிரம் ஸ்தானம் இது ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். அப்போ இதுக்கு வலதுபுறமாக இருக்கிற ஆறு எடுத்து இங்கே போட போகிறோம். இது ஐந்தை விட பெருசான்னு பார்க்க போகிறோம். ஆமாம், பெருசு. பெருசுனா இது கூட ஒன்றை கூட்ட போகிறோம். எந்த நம்பருக்கு அடிக்கோடிட்டமோ அது கூட ஒன்றை கூட்ட போகிறோம். கூட்டினா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. சரி, இப்போ ஆன்சர் எப்படி எழுதுவோம்? அடிக்கோடிட்ட இலக்கத்துக்கு இடதுபுறம் எதுவுமே இல்லை, அதனால் இதை ஒன்பதுன்னு போட போகிறோம். வலதுபுறமாக இருக்கிற அனைத்தையும் பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். இப்போ தொண்ணூறாயிரங்கிறது தான் சரியான விடை. நான்காவது கணக்கு என்ன? ஐம்பது லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து ஐம்பது லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதை ஒரு லட்சத்துக்கு நம்ம முழுமையாக்கணும். சரி, இப்போ கொடுத்துருக்க நம்பர் அப்படி எழுதுங்க. ஐம்பது லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒன்பது. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம்ங்கிற இடத்துல அண்டர்லைன் பண்ணுறோம். அதுக்கு வலதுபுறமாக இருக்கிற எட்டு எடுத்து இங்கே எழுத போகிறோம். இது ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். ஐந்தை விட பெரியதாக இருக்கிறனால அடிக்கோடிட்ட எண்ணான ஜீரோவுடன் ஒன்றை கூட்ட போகிறோம். ஒன்றை கூட்டினா நமக்கு ஒன்று கிடைக்கும். இப்போ ஆன்சர் எப்படி எழுதுறது? அடிக்கோடிட்ட எண்ணுக்கு இடதுபுறமாக இருக்கிறத பூரா அப்படியே எழுதிக்கணும். ஒரே ஒரு நம்பர் தான் எழுதியாச்சு. அடிக்கோடிட்ட எண்ணுக்கு பதிலாக இங்கே எழுதுறது எழுத போகிறோம். வலதுபுறமாக இருக்க அனைத்தையும் பூஜ்ஜியமாக மாற்றினா அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ஐம்பத்தி ஒரு லட்சம் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து மூன்றாவது கணக்கில் ஐந்தாவது கணக்கு முப்பத்தி மூணு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி ரெண்டை எதுக்கு மாற்ற போகிறோம்? பத்து கோடிக்கு முழுமையாக்க போகிறோம். முப்பத்தி மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டை பத்து கோடியாக ஸ்தானம் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி. சாரி, அப்போ பத்து கோடி. இது இதை என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு வலதுபுறமாக இருக்கிற மூணை எடுத்து இங்கே எழுத போகிறோம். இது வந்து என்ன பண்ணுது? ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். அப்போ கண்டிப்பாக ஐந்தை விட சிறியதுன்னா இந்த மூன்றை அப்படியே போட போகிறோம். அப்போ ஆன்சர் என்ன வரும்னு சொல்லுங்க. இந்த மூணு அப்படியே போட்டுட்டு இடதுபுறமாக இருந்தால் எழுதிக்குவோம், இல்லை இந்த மூணுக்கு பதிலாக இந்த மூணு அப்படியே போட்டோம், மீதி அனைத்தையும் பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். அப்போ இதுதான் இந்த கணக்கினுடைய விடை. அடுத்ததாக நான்காவது கணக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்போதில் கூட்டலை பத்தாயிரத்துக்கு முழுமைப்படுத்திட்டு அப்புறம் உத்தேச மதிப்பை காணுங்க. பத்தாயிரத்துக்கு முழுமைப்படுத்திட்டு கூட்டி உத்தேச மதிப்பை கண்டுபிடிக்க கொடுத்துருக்காங்க. முதல் இடத்துல நம்ம என்ன பண்ணோம்னா இரண்டையும் வந்து பத்தாயிரத்துக்கு முழுமைப்படுத்திடுவோம். ஃபஸ்ட்டு ஒன்று அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு ஆறு ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரத்துக்கு முழுமைப்படுத்துறதுனால இந்த அஞ்சை அண்டர்லைன் பண்ணிட்டோம் பத்தாயிரமா ஸ்தானத்தை. அடுத்ததா இதுக்கு வலதுபுறமாக இருக்க ஏழு ஏழு ஐந்தை விட பெரியதா சிறியதான பெரியது. அப்போ ஒன்றை கூட்டணும், இது கூட ஒன்றை கூட்டணும், அஞ்சு கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா ஆறு கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக இருக்கிறது அப்படியே போடுங்க, இந்த அஞ்சுங்கிறதுக்கு பதிலாக ஆறு போடுங்க, மற்ற எல்லாம் பூஜ்ஜியமாக்குங்க. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. அதே மாதிரி இது முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பத்தாயிரம் முழுமைப்படுத்தினா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரத்தை அண்டர்லைன் பண்ணியாச்சு. அதுக்கு வலதுபுறமாக இருக்க இரண்டு எடுத்து எழுத போகிறோம். இது ஐந்தை விட பெரியதா சிறியதான்னு பார்க்க போகிறோம். ஐந்தை விட சிறியது, அதனால மூன்றை அப்படியே போட போகிறோம்.
அப்படியே போட்டால் ஆன்சர் என்ன கிடைக்கும்னு பாருங்கள். என்ன வரும்? மூணு அப்படியே போட்டாச்சு. இதை மீதி எல்லாம் பூஜ்ஜியம் ஆக்கிடும். சரிங்களா? அப்போ முப்பதாயிரம் வருது. அப்போ என்ன பண்ணணும்? இதை ரெண்டையும் கூட்டணும். எதை எதையும் கூட்ட போகிறோம்? முப்பத்தி ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தையும் முப்பதாயிரத்தையும் கூட்டி முழுமைப்படுத்த போகிறோம். ஒன்று அறுபது கூட்டல் முப்பதாயிரம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் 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 ஒன்பது ஒன்று. அப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது தான் உத்தேச கூடுதலினுடைய மதிப்பு. உத்தேச கூடுதலினுடைய மதிப்பு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு உள்ள கணக்குகள் தவிர மீதி உள்ள கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை அடுத்த வீடியோவில் மீதி உள்ள கணக்குகளை பார்ப்போம்.